Hi guys, welcome to your A K YouTube channel. வாங்க காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போகிறது புதுப்பட்டினம் பீச், அங்கே தான் போகிறோம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கரெக்டாக ஒரு அறுபத்தெட்டு கிலோமீட்ரு, பட்டுக்கோட்டையிலேருந்து பார்த்தா ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. போகிற வழியில் கொஞ்சம் இயற்கை த சார்ந்த மாதிரி தான் இருக்கும், பிரச்சனை இல்லை. நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றோட நல்லா ஜாலியாக போயிட்டுருக்கலாம். அட நீங்கள் கூட நினைக்கிறேன், அட என்னடா இவன் இவன் ஆடிக்கு ஒரு வாட்டி வீடியோ போடுறான், மாதத்துக்கு ஒரு வாட்டி வீடியோ போடுறான், நினச்சா வீடியோ போடுறான், இவன் என்ன இவன் அப்படின்னு நினைக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கொஞ்சம் ஒர்க்கில் இருக்கிறனால அப்பப்போ வீடியோ போட முடிய மாட்டுது. சரி, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக வந்தால் அதனால் கொஞ்சம் வீடியோ போடுவோமே, ஃப்ரீயாக இருக்கும் போது அதனால் கொஞ்சம் வீடியோ போடுவோம். இப்போ வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. இப்போ நம்மளை நீங்கள் மறந்துடுவீங்க பாருங்கள், அந்த ஒரு இதனால் சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து ஒரு பட்ஜெட் டூரு கிட்டன்ஸ்லேயே ஏதாச்சும் ஒரு ஏரியா இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம புதுப்பட்டினம் பீச்சுக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி, அதை எடுத்து போடுவோம். இந்த பாருங்க, இதான் இதோட பீச், இந்த புதுப்பட்டினம் பீச்சோட ஆர்ச்சு, உள்ளார போகக்கூடிய என்ட்ரன்ஸு. உள்ளார போய் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கு பாருங்கள் மெரினா பீச், அந்த அளவுக்கு நம்ம தஞ்சை மாவட்டத்தில் ஒரு புது புதிய ஒரு மெரினா பீச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒர்த்தபுளாக உள்ள கூடிய ஒரு பட்ஜெட் டூர் தான் இது. இப்போ தான் இந்த சிமெண்ட் எல்லாம் ரோடெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி நான் முன்னாடி வந்தப்போ ஒரு ஆல்ரெடி ரோடு போட்டிருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, திரும்பி இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர்றதுனால இப்போ திரும்பி போடுறாங்க போல். திரும்பி நல்லா ரோடாக போடுவோம் அப்படின்னு போடுறாங்க. இந்தா பீச்சுக்கு வந்தாச்சு ப்ரோ.